நம்ம இந்து கோவில்கள் ஒவ்வொன்றாக அழிந்து வருகிறது. நீதிமன்றம் நமக்கு தீர்ப்பளித்தும் நம்மளை தீபம் ஏற்ற விடாமல் அவ்வளவு பிரச்சனை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். திருப்பூர்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முருகன் கோயில் இடிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலை எடுத்துடுங்க. இரண்டாயிரம் ரூபாய் தர்சனம், ஆயிரம் ரூபாய் தர்சனம், ஐநூறு ரூபாய் தர்சனம், பார்க்கிங் தனி காசு. இதே இதை ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மசூதிலேயோ போய் நீங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களால முடியுமா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், முருகனுக்கு அரோகரா. saamaaniyankural நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் டாக்டர் பிரீத்தி சாய், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு. எனது குருநாதர் குருஜி செல்வின் கே தாமோதரன் அவர்களுக்கும் மற்றும் தாமரை சொந்தங்களுக்கும் மற்றும் தமிழக மக்கள் அனைவருக்கும் என் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்து கோவில்கள் ஒவ்வொன்றாக அழிந்து வருகிறது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் நம் இந்துக்களுக்கு சொந்தமான கோவில். அந்த கோவில் தீபம் ஏற்றக்கூடாது என்று இந்து அறநிலைத்துறை அவ்வளவு பிரச்சனை பண்ணி நம்மளை தீபம் ஏற்ற விடாமல், நீதிமன்றம் நமக்கு தீர்ப்பளித்தும் நம்மளை தீபம் ஏற்ற விடாமல் அவ்வளவு பிரச்சனை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அந்த கோவில் உள்ள வருமானம் ஒன்றரை கோடி ரூபாயை எடுத்து அந்த கேஸுக்கு அவர்கள் செலவு பண்ணியிருக்கார்கள். அதுக மட்டும் அல்லாம திருப்பூர்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கோயில் இடிக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஊரிலையுமே ஒவ்வொரு கோயில்களாக இவர்கள் இடித்து வருகிறார். இந்த அறந்துறை நிலையம் நமது கோவில்களை காப்பதற்கும் நம்ம இந்துக்களுக்காக தான் இவங்களை நம்ம நியமிக்கப்பட்ட. ஆனா அதை அவங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒவ்வொரு கோவில் நிலத்தையும் கோவில் சொத்துங்களையும் இவங்க கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல அத்திவரதராஜ பெருமாள் கோயில் எடுத்துடுங்க. அந்த கோயிலை எடுத்து அங்க பார்க்கிங் வசதி இல்லைன்னு அங்க உள்ள பிருந்தாவன தவளை இடிச்சு பார்க்கிங்காக, இதுக்காக இந்து முன்னணி சார்பாகவும் தம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுது. ஒவ்வொரு ஊர்லயுமே இதே மாதிரி இவங்க பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. இது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே தான் போதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலை எடுத்துடுங்க. இரண்டாயிரம் ரூபாய் தர்சனம், ஆயிரம் ரூபாய் தரிசனம், ஐநூறு ரூபாய் தரிசனம், பார்க்கிங் தனி காசு, இப்படி வசனத்தை ஒரு உண்டியில வச்சு இவங்களே உட்கார்ந்து அதை வசூலிக்காங்க. ப்ராப்பரா ஒரு தண்ணி வசதி கிடையாது, மகளிர் கழிவுநீர் இது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு வசதி எல்லா கோயில்களையும் வசதி கிடையாது. நிறைய கோவில் பாலடைஞ்சு இருக்கே தவிர அந்த கோவிலா பட்டாச்சாரியாரும் சிவாச்சாரியாருக்கும் சம்பள வசதி போதுமான சம்பளம் இல்லாதனால அவங்க எல்லாருமே இவங்களே நிப்பாட்டிட்டாங்க. நீங்க போதும் கோயிலுக்கு அப்படின்னு நாலு பேர் வேலை செய்யற இடத்துல ஒரு ஆளை வேலைக்கு வைக்கிறாங்க. ஏன்னா வருமானம் இல்லை. அம்பாளுக்கு செய்தா பெருமாளுக்கு இல்லை, பெருமாளுக்கு செய்தா சக்திக்கு இல்லை. அப்படிதான் இந்த அறங்காவலத்துறை பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். கோயிலோட நகையெல்லாம் எங்க போகுது, தங்கம்லாம் எங்க போகுது, பணம்லாம் எங்க போகுது?
கேட்டா நான் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம், அந்த இவர் வீட்டு பணத்துல இருந்து கும்பாபிஷேகம் பண்ணல, நம்மளோட பணத்தை எடுத்து தான் இவங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கும் ஒரு டொனேஷன் புக்கை வைத்து ஒரு உண்டியில வச்சுட்டு இருக்கிறாங்க. அது நம்ம மக்கள் நம்ம நம்ம பகவானுக்கு டொனேஷன் பண்ண அந்த பணத்தை எடுத்து இவங்க கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இத்தனை கோயில இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ண, அத்தனை கோயில் அந்த கோயில் பண்ணிட்டு பொய்யான இதை இவங்க பரவிட்டு இருக்காங்க சொல்லி உங்களுக்கே தெரியும். திருப்பரங்குன்றம் முருகன் கோயில இன்னைக்கு ஒரு தம்பி தீபம் ஏற்றக்கூடாதுன்னு மன வேதனையில அந்த தம்பி இருந்தாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நம்ம தீபம் ஏத்தணும். இப்போ தைப்பூசம் வருது, உங்க எல்லாருக்குமே தெரியும். முருகனுக்கு சிறந்த ஆறுபடை வீடில் முதல் படை வீடே அந்த திருப்பரங்குன்றம். அந்த கோவில் நமக்கு சொந்தமான கோயில தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன இது இருக்கு? அறந்துறை நிலைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நம்ம கோயில் இதே இதே ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மசூதிலேயோ போய் நீங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களால முடியுமா? முடியாது. இன்னைக்கு நம்மள கோவில்ல நமக்கு தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு மசூதிகளுக்கு அங்க கொடியேற்றதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுத்தா? அப்போ இரு அறநிலைத்துறை இந்துக்களுக்காக கிடையாது, கிறிஸ்தவருக்காகவும் முஸ்லீமுக்காகவும் தான் வைக்கப்பட்டுள்ளது. ஆனா நம்ம பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும் இவங்களுக்கு நம்ம வேணும். நல்லா பாருங்க, எல்லா ஹிந்து கோயிலையும் இப்ப இருக்கக்கூடிய மினிஸ்டரும் எம்எல்ஏங்களும் இடத்த பாருங்க, அவ்வளவு எடுத்து வச்சிருக்காங்க. இது பிற்காலத்துல பாருங்க, அங்க இன்ஜினியர் காலேஜ் இருக்கும், மெடிக்கல் காலேஜ் இருக்கும், அவங்களுக்கு பங்களா இருக்கும், பண்ணை வீடு இருக்கும். இதுதான் நடக்குது. இத நம்ம தான் தட்டி கேட்கணும். ஒவ்வொரு பேருமே நிறைய என்கிட்ட வந்திருக்கு கம்ப்ளைண்ட். இந்த கோயிலை பராமரிக்கிறது இல்லை, இந்த கோயில் பால் அணிஞ்சிருக்கு, சாமிக்கு அபிஷேகம் கிடையாது, அன்னதானம் இது கிடையாது, நைவேத்தியம் கிடையாது, நீங்களே பாருங்க, இதை எடுத்து பண்ணுங்க, எங்க கோயிலை பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா சிவாச்சாரியம் கிடையாது, பட்டாசு இதே தான் அவங்கள கேட்டேன்னா சம்பளம் தரல, இது பண்ணலன்ட்டு கோயிலுக்கு இடிக்கிறாங்க. பாலடைஞ்சு போனா ஏன் ஒரு விளக்கேத்த கூட அறந்துறையில காசு இல்லையாமா, என்ன வாங்குறதுக்கு காசு கிடையாது. ஆனா கொள்ளடிக்கிறதுக்கு அவங்க கிட்ட பணம் அதிகமா இருக்கும். கோவில் சொத்துல இருந்து தங்கத்தை எடுக்கிறாங்க, கோவில் பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கு அவங்களால முடியும். பகவானுக்கு ஒரு விளக்கு வாங்குறதுக்கு, எண்ணெய் வாங்குறதுக்கும் திரி வாங்குறதுக்கும் அவங்க கிட்ட காசு இல்லைன்னா இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இனிமேல் நம்ம கோயிலை நம்ம பாதுகாக்கணும். இந்துக்களுக்கு சொந்தமான உலகத்தில் உள்ள அனைத்து கோவிலும் நம்ம ஹிந்துவாகிய நம்ம அதை பாதுகாத்து கொண்டு வரணும். இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் நமது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி ஆட்சி மாத்தி தீரும். இதுக்கு ஒரு முடிவு கட்டி நம்ம பாரத பிரதமர் மோடிஜி இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து இதுக்கு ஒரு மாற்றம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தமிழ்நாட்டை காலெடுத்து வைக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கட்டி அறந்துரை தாயை அல்லோலியபாவுக்கு பாய் பாய் அல்லோலியபாவுன்னு சொல்லி வீட்டில் உட்கார வைப்போம்.